பிளைட்ல ஏறும்போது பேட்டி கொடுப்பார், இறங்கும் போது பேட்டி கொடுப்பார். பேட்டி கொடுப்பதுதான் அவருடைய வேலை. பேட்டி கொடுத்து தலைவர் மக்களை ஈர்க்க பார்க்கிறார். இன்றைக்கு தலைவர்கள் பல வழியிலே மக்களை சந்திப்பார்கள். ஆனால்
வாழ்கன்னு சொன்னா பிரஸ் மீட்ல யாருன்னு கேட்பாங்க. இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் கருத்துக்களை கேட்கறாங்க, பிரச்சனைகளுக்கான தீர்வை கேட்கறாங்க. அதனால் இன்னைக்கு அண்ணன் EPS அவருடைய பேச்சு என்பது அந்த திராட்சை பழம் புளிக்கிறது என்று சொல்வதை போல இருக்கு.
புதிதாக ஒரு தலைவர் வந்திருக்கிறார். இதுல பாரதிய ஜனதா கட்சியில அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். பிளைட்ல ஏறும்போது பேட்டி கொடுப்பார், இறங்கும் போது பேட்டி கொடுப்பார். பேட்டி கொடுப்பதுதான் அவருடைய வேலை. பேட்டி கொடுத்து தலைவர் மக்களை ஈர்க்க பார்க்கிறார். இன்றைக்கு தலைவர்கள் பல வழியிலே மக்களை சந்திப்பார்கள். ஆனால் இந்த தலைவர் டெக்னிக்கா அப்பப்ப பேட்டி கொடுத்து கொடுத்து மக்களை நம்ப வைத்து வாக்குகளை பெற முயற்சிக்கிறார். அது ஒன்றும் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் எடுபடாது. இங்கு உழைக்கின்றவர்களுக்கு தான் மரியாதை உண்டு. உழைக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி, மக்களுக்கு நன்மை செய்த கட்சி அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நீங்கள் எவ்வளவு பேட்டிகள் கொடுத்தாலும் ஒன்றும் எடுபட போவதில்லை. ஏன் நாங்க நினைச்சா பேட்டி கொடுக்க முடியாதா? தினந்தோறும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதனால நாட்டு மக்களுக்கு என்ன பயன்? எப்பொழுது எதை சொல்ல வேண்டுமோ அப்பொழுது அதை சொன்னால் அது மக்களிடத்திலே நம்பிக்கை கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் பேட்டி, எதுவுமே இல்லை என்று சொல்வதற்கா இல்லை. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தொண்டன் முதல் நிர்வாகி வரை மக்களுக்கு உண்மை செய்வதை மட்டும் வாக்குறுதியாக கொடுப்பார்கள். அது ஐஎஸ்ஐ மாறி அண்ணா திமுகவுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி, அண்ணா திமுக அரசு.
நண்பர்களே, பத்திரிகையாளர் சந்திப்பு எப்பொழுதுமே நீங்க தான் கேள்வி கேட்பீங்க, நாங்கள் பதில் சொல்லுவோம். அதனால என்னிடமிருந்து உங்களுக்கு கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஆனால் நீங்க கேள்வி கேளுங்க, பதில் சொல்லுவோம்.
ஆனா எப்பவுமே பிரஸ் மீட் கண்டினியூஸா பிரஸ் மீட் மட்டுமே பண்றாரு Annamalai, அதனால எந்த பயன் மக்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நேற்று நடந்த பொதுக்கூட்டத்துல பொள்ளாச்சியில EPS சொல்லியிருக்காரு.
ஃப்ரீயா வர்றோம். ஆ, இந்த பிரஸ் மீட்டு நான் கூப்பிட்டேனா?
நான் யாராச்சும் பிரஸுக்கு ஃபோன் பண்ணி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் coimbatore, சென்னை, தமிழ்நாடு முழுவதுமே ஒரு பிரஸுக்கு ஃபோன் பண்ணி அண்ணா நான் பிரஸ் மீட் பண்றேன் வாங்குன்னு யாராச்சும் நான் கூப்பிட்டுருக்கேனா? பத்திரிகையாளர்கள் யாருகிட்ட போனா கருத்து கிடைக்கும்னு பத்திரிகை நண்பர்கள் வர்றீங்க. EPS அண்ணங்கிட்ட போனா கருத்து கிடைக்கும்னா EPS போவீங்க, Annamalai அண்ணங்கிட்ட போனா கருத்து கிடைக்கும்னா எங்கிட்ட வருவீங்க. கருத்து சொல்ல முடியாதவர்கள், இந்த நரி பார்த்தீங்கன்னா ஒரு மேல ஒரு கிரேப்ஸ் பழம் இருக்குமா, அதை தாண்டி தாண்டி அந்த பழத்தை எடுக்க ட்ரை பண்ணுமா. அந்த பழம் கிடைக்காத பிறகு நரி சொல்லுமா இந்த பழம் புளிக்கிறதுன்னு. ஆனால் அண்ணன் EPS அவர்கள் இன்னைக்கு அந்த பழம் புளிக்கிறதுங்கிறார். இதுவரைக்கும் இந்த மூன்று ஆண்டுகள்ல எங்க பத்திரிகை நண்பர்களை வச்சுக்கிட்டே நான் சொல்றேன், யாருக்கும் ஒரு தொலைபேசி மூலமாக அழைத்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துற வாங்கன்னு நான் கூப்பிட்டது கிடையாது. தனிப்பட்ட முறையில் நீங்க இன்டர்வியூ கேட்டா முடிஞ்ச வரைக்கும் டிலே பண்ற ஆள் நான் தான். ஆனா இன்னைக்கு வேண்டானே, ஒரு வாரம் கழிச்சு வாங்க, நேரம் இல்லைன்னு சொல்ற ஆள் நான். அதனால இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும், காலம் மாறிடுச்சு. அப்படியே அந்த பழைய பஞ்சாங்கத்தையே வந்து அழைச்சி இவர் வாழ்க அவங்க வாழ்கன்னு சொன்னா பிரஸ் மீட்ல யாருன்னு கேட்பா. இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் கருத்துக்களை கேட்கறாங்க, பிரச்சனைகளுக்கான தீர்வை கேட்கறாங்க. அதனால் இன்னைக்கு அண்ணன் EPS அவருடைய பேச்சு என்பது அந்த திராட்சை பழம் புளிக்கிறது என்று சொல்வதை போல இருக்கு.
தற்போது மோடி ஐயா வந்து நேற்று பேசும்போது திமுகவை டார்கெட் பண்றாங்க, மற்ற எந்த கட்சியுமே வந்து அவர் டார்கெட் பண்ணல.
அண்ணா இதை நான் ரெண்டு வருஷமா அண்ணனுக்கு தெரியும், மூத்த பத்திரிகையாளர் நீங்க, ரெண்டு வருஷமா நான் சொல்றதாங்கன்னா மோடி ஐயா சொல்றாங்க. ஆட்சியில திமுக இருக்கு, மேல ஆட்சியில நாங்க இருக்கோம். இன்னைக்கு மக்கள் மன்றத்துல மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க? பத்தாண்டு காலம் மோடி ஐயா ஆட்சியை பார்த்தாச்சு, அஞ்சாண்டு காலம் கொடுக்கலாம். தமிழ்நாட்டுல முப்பத்தி மூன்று காலமாக ஆட்சியில் இருக்க திமுக திமுக இன்னும் இருபத்தி ஏழு மாசம் இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். அப்படி இருக்கும் பொழுது இரண்டு கட்சிகளுக்கு தானே போட்டி. தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சிகள் இருக்கே. இப்ப நீங்க கேக்குறீங்க மோடி ஐயா ஏன் அதிமுக பேரை சொல்ல, அப்ப சீமான் அண்ணன் கோச்சுக்குவாரு, சீமான் அண்ணன் கேட்பாரு, அப்ப ஏன் ஏன் என்டிகே பேரை மோடி ஐயா சொல்ல? திருமாவளவன் சொல்லுவாரு, எங்க பேரை ஏன் மோடி ஐயா சொல்லி? ஸோ மோடி அவர்களை பொறுத்தவரை களத்தில் யார் போட்டியாளர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவிர மக்கள் மன்றத்தில் வச்சுட்டு போயிருக்கிறாங்க ஐயா.